நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்து கொண்டு என்னுடைய செய்திக்கு வருகிறேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைய ஜும்மாவுடைய நாளில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்ற செய்தி என்னவென்றால், உலகில் வாழுகிற மனிதர்கள் பல்வேறு காரியங்களை நாம் கையாளுகிறோம். அப்படி கையாளும் பொழுது நமக்கு பல்வேறு பிரச்சனைகளும் பல்வேறு மன குழப்பங்களும் பல்வேறு தேவைகளும் தேடல்களும் நமக்கு ஏற்படும். இப்படி ஏற்படும் பொழுது நமக்கு ஒரு விதமான மனம் ஆச்சரியம், மன சோர்வு ஏற்படும். இப்படி மன சோர்வுகளை, மன ஆச்சரியங்களை போக்கிக் கொள்வதற்காக மனிதன் செல்லக்கூடிய இடம் எதுன்னு சொன்னால் இறை இல்லங்கள். ஏன் மற்ற மற்ற இடங்கள்ல தன்னுடைய தனக்கான அமைதியை தேடுவதை விட அவன் வழிபடக்கூடிய இறை ஆலயங்களிலே ஆன்மீக ரீதியான ஒரு அமைதியை மனிதன் நாடினான் என்று சொன்னால் என்ன செய்வான்னு சொன்னால், அவன் எதை நம்புகிறானோ, யாரை வணங்குகிறானோ அதனுடைய இறை ஆலயங்களுக்கு மனிதர்கள் செல்லுகிறார்கள். முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம் பள்ளிவாசல்களுக்கு நாம் வருகின்றோம். பள்ளிவாசலை இன்ன பிற சமுதாயங்கள் அவர்களுடைய வழிபாட்டு தலங்களை அவர்கள் பயன்படுத்துவதை விட நாம நம்முடைய வாழ்வியலோடு இரண்டர கலந்து வைத்திருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்கள். நாம வெறுமன தொழுகைக்காக மட்டும் பள்ளிவாசலுக்கு வரமாட்டோம். நம்முடைய பிள்ளைகள் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு பள்ளிவாசலுக்கு வருவோம். நம்முடைய மன அமைதி, எனக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது, நான் போய் பள்ளிவாசல செத்த நேரம் உட்கார்ந்து அல்லாஹ்விடத்துல நான் பிரார்த்தனை செஞ்சுட்டு வரேன் அப்படின்னு தனக்கான அமைதியை தேடுவதற்கும், நமக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை குடும்பத்திலோ அல்லது வியாபாரத்திலோ தனக்கோ ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் பள்ளிவாசலுக்கு தான் வருவோம். தன்னுடைய திருமண தேவை, இப்படி பல்வேறு தேவைகளுக்கும் நமக்கான மன அமைதிக்கும் நம்முடைய மார்க்க நெறிமுறைகளை பேணுவதற்கும் நம்முடைய வணக்க வழிபாடுகளை பின்பற்றுவதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் பள்ளிவாசலை தான் என்ன செய்வோம். ஒரு முஸ்லீம், ஒரு முஸ்லீமான பெண் அதிகம் அதிகம் நாம் வந்து நம்முடைய வீடுகளை எந்த அளவிற்கு நாம் பயன்படுத்துகிறோமோ அதை விட சற்றும் குறையாமல் நாம் என்ன செய்வோம், பள்ளிவாசலோடு இரண்டர கலந்திருக்கிற ஒரு சமுதாயமாக நாம் இருக்கின்றோம். இப்ப நாம இந்த பள்ளிவாசல் குறித்து நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும், நாம் இந்த பள்ளிவாசலில் நம்முடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், இந்த பள்ளிவாசலை கட்டுவதற்கான நோக்கம் கொண்டவர்களுடைய நிலை எப்படி இருக்க வேண்டும், இந்த பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யக்கூடிய மக்கள் அவர்கள் எப்படி இருக்க வேண்டும், இப்படி பள்ளிவாசலில் வந்து வணங்கினால் தொழுதால் அதற்கான நன்மைகள் என்ன, இப்படி ஏராளமான வழிகாட்டுதல்களை நம்முடைய மார்க்கம் என்ன செய்கிறது, அடுக்கடுக்காக நமக்கு சொல்லித் தருகின்றது. அது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை தான் நாம இந்த ஜும்மாவுடைய பிரசங்கமாக நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், உலகத்துல கோடிக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கின்றது. பள்ளிவாசல்களை நாம தான் கட்டுறோம். நம்முடைய பொருளாதாரத்தை கொண்டு, நம்முடைய செலவினங்களை கொண்டு, நம்முடைய முயற்சியில, நம்முடைய ஏற்பாட்டுல, நம்முடைய கண்காணிப்புல நாம தான் பள்ளிவாசலை கட்டுறோம்.
இப்படி நாம் எத்தனை பள்ளிவாசல்களை, எத்தனை ஆயிரம் பள்ளிவாசல்களை, எவ்வளவு கோடி ரூபாய்களை நாம் போட்டு நாம் பள்ளிவாசலை கட்டினாலும் ஒருவர் என்ன செய்ய முடியாது, அந்த பள்ளிவாசலுக்கு ஒருவர் உரிமை கொண்டாட முடியாது. இந்த பள்ளிவாசலுக்கு நான் தான் சொந்தக்காரர், இது என்னுடைய பள்ளிவாசல், எங்க ஊர் பள்ளிவாசல்னு சொல்லலாம், இது நாங்க நிர்வாகம் செய்யற பள்ளிவாசல்னு சொல்லலாம், இது எங்களுக்கான பள்ளிவாசல். இப்ப நம்ம ஊர்ல இந்த பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னா உலக முஸ்லிம்கள் அனைவரும் பயன்பாட்டுக்கான பள்ளிவாசல், இந்த ஊருக்கான பள்ளி, இது எங்க சொந்த பள்ளி அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வ அன்னல் மசாஜிலில்லாஹி ஃபலா தத்தவு மா அல்லாஹி அஹதா. பள்ளிவாசல்கள் அல்லாஹ்விற்கே உரியவையாகும். பள்ளிவாசல் உலகத்தில் இருக்கிற காபா முதற்கொண்டு இப்ப நாம இருக்கிற இந்த பள்ளிவாசலுக்கு வரைக்கும் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை பள்ளிவாசலுக்கும் முதலாளி எஜமான் யாருன்னு சொன்னா அல்லாஹ் தான். நாம பொருளாதாரத்தை போட்டு கோடிக்கணக்கா போட்டு கட்டினாலும் சரி, அல்லது ஒரு செல்வந்தரை ஒரு அஞ்சு கோடி ரூபாயை போட்டு அவரே என்ன செய்யறார், ஒரு இடத்தை வாங்கி கட்டுறார். அவர் கட்டினாலும் இவர் பள்ளிவாசலுக்காக செலவு செய்தார் தான் இருக்குமே ஒழிய என்ன செய்ய முடியாது, போய் பத்திர ஆபீஸ்ல போய் அவர் பேர்ல பதிஞ்சுக்க முடியாது. இப்ப அப்படியே பதிஞ்சாலும் சரி, ஆனால் அது அவருடைய பள்ளிவாசல் இல்லை, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல். இப்ப பள்ளிவாசல் குறித்து நாம் அடிப்படையாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, பள்ளிவாசல்கள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியது அப்படின்ற அடிப்படையான தகவலை நாம முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், பள்ளிவாசல் எனக்குரியது, இந்த பள்ளிவாசல்ல நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறத முதல் சரத்தை அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த பள்ளிவாசலில் அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் பிரார்த்திக்க கூடாது, வணங்கக்கூடாது, அழைக்க கூடாது அப்படின்னு இந்த வசனத்தில் தெளிவாக அல்லாஹ் பேசுகிறான். இப்ப பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரியது. நம்ம வீடு இருக்குங்க, நம்ம சொந்தமா கட்டின வீடு இருக்கு. அந்த வீட்டுல வந்து இன்னொரு ஆள் உரிமை கொண்டாட விடுவோமா? விட மாட்டோம், கோர்ட்டுக்கு போயிருவோம், சண்டைக்கு போயிருவோம். ஆனா பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரியது. அல்லாஹ் சொல்றான், என்னைய தவிர யாரையும் நீங்க வணங்கக்கூடாது, என்னைய மட்டும் தான் நீங்க அழைக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனால் துரதிருஷ்டவசமாக இஸ்லாமியர்கள் அறியாமையின் காரணமாக நம்முடைய தமிழகத்தில் இன்ன பிற மாநிலங்கள்ல பள்ளிவாசலுக்குள்ள நுழையும் பொழுதே தர்காக்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். அங்க ஜும்மா தொழுது இங்க வந்து பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலையை பார்க்கின்றோம். அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், வா அல்லாஹ் அகதா, என்னைய தவிர யாரையும் நீ அழைக்காத, நான் தான் எஜமானன், எனது பள்ளிவாசல் என்னுடைய பள்ளிவாசல், என்னைய தான் நீ வணங்கணும் அப்படின்னு அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறார். இப்ப இதை அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்னார்கள், இந்த உலகமே அல்லாஹ்வுக்குரியதுதான். ஆனா இந்த அல்லாஹ்வுக்குரிய இந்த உலகத்துல அல்லாஹ்வுக்கு ஒரு இடம் பிடிக்கணும். அது என்ன அல்லாஹ் ரசூலா சொல்லி காட்டுறாங்க, ஒரு ஊரில் உள்ள இடங்களில் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் பள்ளிவாசல். அல்லாஹ் வந்து இந்த இடத்தை தேர்வு செய்யல, நாம தான் தேர்வு செஞ்சோம், நாம தான் காசு போட்டு நம்முடைய பள்ளிவாசலை நம்ம தான் உருவாக்குறோம். ஆனா அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம். அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு இடத்தை நாம் உருவாக்கி வைத்திருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! எனக்கு பிடிச்ச மாதிரி என் பிள்ளை வீடு கட்டியிருக்கான் அப்படின்னு சொல்றது பெருமை இல்லை. அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி நான் ஒரு பள்ளிவாசலை கட்டியிருக்கிறேன், அல்லாஹ்விற்கு விருப்பமான ஒரு இடத்தை நான் தேர்வு செய்து நாங்கள் வணங்கிக் கொண்டிருக்கின்றோம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார், உலகத்துல அல்லாஹ்வுக்கு பிடிச்சமான ஒரு இடம் தெரியுமா? அது அல்லாஹ்வுடைய இறை இல்லம் பள்ளிவாசலாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இதோடு மட்டும் இல்லாம மேலும் ரசூலா சொல்றாங்க, யார் ஒருவர் இந்த உலகத்துல அல்லாஹ்விற்காக ஒரு பள்ளிவாசலை கற்றாரோ அவருக்கு அல்லாஹ் மா மறுமையில் சொர்க்கத்துல ஒரு மாளிகையை கட்டுகிறான். நம்ம வீட்டு நம்ம ஊர்ல எல்லாருக்கும் ஒரு பெரிய லட்சியம் எதுவா இருக்கும்னா, சொந்த ஊர்ல சொந்தமா ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும் அப்படின்னு பெரிய லட்சியமா இருக்கும். எல்லாருக்கும் அதான் இருக்கும். ஆனா இது லட்சியமா இருக்கட்டும், ஆனா நமக்கு அதை விட தாண்டிய ஒரு லட்சியம் எதுவா இருக்கும்னு சொன்னா, எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை இருக்கணும் அப்படிங்கறத லட்சியமா இருக்கணும். அப்படி ஒரு மாளிகை அல்லாஹ் தருவதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. யார் ஒருவர் பூமியில் அல்லாஹ்வுக்காக ஒரு பள்ளி கொஞ்சம் முன்னாடி போய் நிற்கும், இந்த சப்பல நெருக்கி உட்கார்ந்துருங்க, தொழுகையை சரி பண்ணிக்கணும். இப்ப யார் ஒரு பள்ளிவாசல ஒருத்தர் கட்டுறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல ஒரு மாளிகை கட்டுறான் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு வாக்கியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்று தந்திருக்கிறார். அப்படி கற்றுத் தந்ததுனால தான், அதை உளப்பூர்வமாக உணர்ந்ததுனால தான் முஸ்லீம்கள் என்ன செய்யறோம், இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்காக அதற்காக அரும்பாடுபடுகிறோம். அதற்காக நம்முடைய பொருளாதாரத்தை அதிகம் அதிகம் தந்து உதவுகின்றோம். எதுக்கு? எனக்கு மாளிகை கிடைக்கணும், எனக்கு சொர்க்கத்துல ஒரு மாளிகை கிடைக்கணும், அதுக்கு தான் நம்ம வந்து பாடுபடுறோம். அல்லாஹ் அதுக்கு அருள் செய்யும். அதே நேரத்துல பள்ளிவாசல் கட்டும் பொழுது அது நோக்கம் எப்படி இருக்கும்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நீங்க பள்ளிவாசல் கட்டுறீங்க. இப்ப இப்ப கூட வந்தவங்க நிர்வாகிகள் சொன்னாங்க, பள்ளிவாசலுக்கு இடம் பத்தலை, தொழுகைக்கு ஜும்மாவுக்கு ரொம்ப நெருக்கடியா இருக்குது, நாங்க மேல விரிவாக்கம் செய்யறோம் அப்படின்னு ஒரு தகவலை சொல்லும் போதே தான் சொன்னாங்க. அப்ப இந்த விரிவாக்கம் செய்யறது, பள்ளிவாசலை கட்டுவது, இப்படி செய்யும் பொழுது நம்முடைய நோக்கம் எதுவா இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அழகா ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான். நீங்க ஊர் பெருமை அடிப்பதற்காக, எங்க பள்ளிவாசல் தான் பெரிய பள்ளிவாசல், எங்க பள்ளிவாசல் தான் ஏசி போட்ட பள்ளிவாசல், எங்க பள்ளிவாசலுடைய மினாரா தான் எங்க ஊர்லயே பெரிய மினாரா, இப்படின்னு பெருமை அடிக்கிறதுக்காக பள்ளிவாசல் கட்டக்கூடாது. உங்களுக்கு தேவைக்காக கட்டணும். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அந்த பள்ளிவாசல எப்படி இருக்கணும், எதுக்காக பள்ளிவாசல் கட்டணும் அப்படிங்கிறத அல்லாஹ் திருமறை குர்ஆன் சொல்லுகிறான். பி புயூத்தின் அதிலில்லாஹி, இறை இல்லங்கள் உயர்த்தவும் கட்டவும் அதில் தனது பெயர் நிலைக்கப்படவும் அல்லாஹ் உங்களை ஆணையிடுகிறான். பூமியில அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை கட்டுறதுக்கு, உயர்த்தி கட்டுறதுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான், உங்களுக்கு ஆணையிடுகிறான், நீங்க கட்டுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு அடுத்து சொல்றான், அந்த பள்ளிவாசல்ல அங்கு காலையிலும் மாலையிலும் மனிதர்கள் அவனை துதிக்க வேண்டும். பள்ளிவாசல் இருக்கான் அல்லாஹ்வை வணங்கி வழிபடுவதற்கு, பிரார்த்தனை செய்வதற்கு, அவனுடைய வேத வசனங்கள் ஓதப்படுவதற்கும், அதை கற்றுக் கொடுப்பதற்கும், மார்க்க விஷயங்கள் நடப்பதற்கும், நீங்கள் அல்லாஹ்வை பிரார்த்திப்பதற்கும் தான் பள்ளிவாசல் கட்டணும். நீங்கள் பெருமை அடிக்கிறதுக்காக என்ன செஞ்சிடக்கூடாது, நீங்கள் பள்ளிவாசலை கட்டிடாதீங்க அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல அழகா நமக்கு சொல்லி காட்டுறான். அப்ப பள்ளிவாசல் கட்டும் பொழுது இந்த தவறான எண்ணம் இருந்துடக்கூடாது. நான் பள்ளிவாசல் கட்டுவது, நாங்கள் எங்கள் ஊரில் இந்த இறை இல்லத்தை எழுப்புவது எதுக்கு தெரியுமா? நாங்கள் நாங்கள் வழிபடுகிற அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்கும் அவனை வணங்கி வழிபடுவதற்கும் நாங்கள் இகலாசோடு இந்த பள்ளிவாசலை கட்டுகிறோம், அதற்காகத்தான் கட்டுறோம் அப்படின்ற உள தூய்மையோடு கட்டணும். அதான் அல்லாஹ் என்ன செய்யறான், பள்ளிவாசலை கட்டுறவங்களுடைய எண்ணத்தை அல்லாஹ் பார்க்கிறான். மேலும் பள்ளிவாசலை கட்டியாச்சு, கட்டி முடிச்சா அல்லாஹ் வந்து என்ன செய்ய மாட்டான், அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு சொந்தமானதான் பள்ளிவாசல். ஆனா அல்லாஹ் வந்து நிர்வாகம் செய்வானா? நிர்வாகம் செய்ய மாட்டான். ஆனா மனிதர்கள் தான் நிர்வாகம் செய்யும். அப்படி நிர்வாகம் செய்யும் பொழுது அந்த நிர்வாகிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஒரு முக்கியமான ஒரு நான்கு ஐந்து தன்மைகள் அல்லாஹ் சொல்றான். என்ன தன்மைன்னு சொன்னா, மா கானலில் முஷ்ரிகீன ஐயாமுல், இணை கற்பிப்போர், இணை கற்பிக்கிறாங்க அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்போர் தமது இறை மறுப்புக்கு தானே சாட்சி கொண்டு கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹுவின் பள்ளிவாசலை அவர்கள் நிர்வாகம் செய்வதற்கு அவர்களுக்கு தகாது, தகுதி இல்லை. அதற்கு எனக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டி நீ வந்து வணங்குறேன்னு சொன்னா இங்கேயும் நீ என்னை வணங்குவ, பக்கத்துல இருக்கிற தர்காலையும் நீ வணங்கிட்டு வந்து நீ வணங்குவியா? இந்த பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணுவியா? உனக்கு தகுதி இல்லை. யார் அல்லாஹுவை வணங்காமல் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து அதற்கு சாட்சி கூறுகிறார்களோ, அதற்கு சப்போர்ட் பண்ணுகிறார்களோ, அதை சரிகாணுகிறார்களோ அவர்கள் ஒரு காலத்தில் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏற்கனவே அவர் செய்த நல்லறம்லாம் அழிஞ்சு போச்சு. நல்லறமே இல்லாத ஒரு ஆளை நீ எப்படி என் பள்ளிவாசலை நிர்வாகம் செய்வ அப்படின்னு அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான் அந்த வசனத்துல. இப்ப பள்ளிவாசலை நிர்வாகம் செய்யணும்னு சொன்னா மறுமையை நம்பணும், அல்லாஹ் மட்டும் வணங்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றணும். இவர் தான் என்ன செய்யணும்? நான் பள்ளிவாசல் ஜமாத் நிர்வாகி, ஜமாத் முத்தவல்லி, ஜமாத் தலைவர், ஜமாத் செயலாளர் என்ன செய்ய முடியும்? அவர் நிர்வாகம் செய்ய முடியும் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். மேலும் இன்னும் சில தன்மைகள் அந்த நிர்வாகிட்ட இருக்கணும். என்ன நிர்வ என்ன தன்மையெல்லாம் இருக்கணும்? அவர் அல்லாஹ் முதல்ல நம்பணும். ரெண்டாவது இறுதி நாளை நம்பணும். மறுமை நாள் ஒண்ணு இருக்கு, அங்க அல்லாஹ் நம்மளை விசாரிப்பான் அப்படின்றதை அவர் நம்பணும். அடுத்து சொல்றான், வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலாத்த வ ஆத்தல் ஸகாத். அவரு தொழுகையை நிலைநாட்டி ஜகாத்தையும் கொடுத்து அல்லாஹுவை தவிர எவருக்கும் அஞ்சாதவரா இருக்கணும். ஊருக்கெல்லாம் போய் நோட்டீஸ் கொடுப்பார், தொழுக வாங்க, தொழுக வாங்க, தொழுக வாங்க நோட்டீஸ் கொடுப்பார். தொழுக வாங்கன்னு இவரு சொல்லிட்டு இவர் வீட்டுல போய் தூங்கிடக்கூடாது. தொழுக வாங்கன்னு இவர் சொல்ற வேலையும் செய்யணும், தொழுகவும் செய்யணும். அல்லாஹ் அல்லாஹ் தான் ஒருத்தர் நம்பணும், மறுமையினால நம்பணும், தொழுகையை சரியா நிறைவேற்றணும். ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு வசதி இருந்தா அவர் ஜக்காத்தை கொடுக்கணும். அதோடு மட்டும் இல்லாம வசனத்துல தெளிவா செய்தியை சொல்றான், யாருக்கும் பயப்படக்கூடாது. பள்ளிவாசல் நிர்வாகிட்ட இந்த அட்ஜஸ்ட்மெண்ட், இவர் வலியவர், இவர் எளியவர், இவர் வலியவரா இருக்கிறார், இவர் ஏதாவது சொன்னா ஏதாவது பள்ளிவாசலுக்கு தர வேண்டியது வராம போயிடும், அட்ஜஸ்ட்மெண்ட் பயந்து பயப்படக்கூடாது. பயப்படாம யாருக்கு அஞ்சாம அல்லாஹ்வுடைய வேதத்தையும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய செய்திகளையும் பள்ளிவாசலில் நடைமுறைப்படுத்துவதற்கு யாருக்கும் அஞ்சாமல் பயப்படாமல் அவர் என்ன செய்யணும், நிர்வாகம் செய்யக்கூடியவராக இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டி இறுதியாக சொல்லுகிறான், இப்படி செய்கிறவர்கள் தான் அல்லாஹ்வின் பள்ளிவாசலை நிர்வகிக்க வேண்டும், அவர்களே நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆன் அழகா சொல்றான். இப்ப பள்ளிவாசல் கட்டுறவரும் எப்படி கட்டணும், பள்ளிவாசல் கட்டி முடிச்சு இப்படி அவர் நிர்வாகம் செய்யணும் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்றான். வெறுமனே பள்ளிவாசல்ங்கிறது பாங்கு சொல்லி தொழுகை நடத்துறதுக்கு மட்டும் பள்ளிவாசல் இல்லை, அதுல பல்வேறு காரியங்கள் நடக்கும். பலதரப்பட்ட மக்களும் பள்ளிவாசலுக்கு வரணும். சிறு குழந்தையிலிருந்து சிறியவர்கள் வரைக்கும், பெரியவர்கள் வரைக்கும், முதியவர்கள் வரைக்கும், தள்ளாதவர்கள் வரைக்கும் அனைவரும் வருவதற்கான அந்த நிலைப்பாடுகளை ஏற்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. பெரும்பாலான இடங்கள்ல குழந்தைகளை பள்ளிவாசலுக்கு மக்கள் அழைச்சிட்டு வருவாங்க. குழந்தைன்னு சொன்னாலே சேட்டை செய்வாங்க. சேட்டை செஞ்சாதான் அது குழந்தை, இல்லைன்னா அது குழந்தை டாக்டர் போய் காட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க புள்ள கொஞ்சம் ஒண்ணுமே அசையாம இருக்கிறான் அப்படின்னு சேட்டை பண்ணாதான் குழந்தை. அப்ப சேட்டை பண்ணா பள்ளிவாசலுக்கு வந்து தூக்கிட்டு முடியாது. பச்சை குழந்தையா கூட்டிட்டு வரீங்க, கத்துது, அழுகுது, எங்களுடைய கோலப்படம் எடுத்துருது, விளையாடுது, குறுக்க மறுக்க ஓடுது அப்படின்னு நிர்வாகி சில நேரத்துல என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்சம் சங்கடப்பட்டுருவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படிலாம் கிடையாது. நபிகளாருடைய நடவடிக்கை ஒரு நடவடிக்கை நம்ம தெரிஞ்சுக்கணும் வைங்களேன், இந்த மாதிரி ஒரு மனப்பான்மை நமக்கு வராது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிகளார் காலத்துல இது அபுதாவுதுல வரக்கூடிய செய்தி. ரசூல் என்ன செய்றாங்க, மெம்பர்ல நின்று ஜும்மா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ஜும்மா உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும் பொழுது பேசுற பயான் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பயான் பண்ணிக்கிட்டே இருக்கிற பொழுது அவருடைய பேர குழந்தைகள் ஹசன் அவர்களும் ஹுசைன் அவர்களும் ரெண்டு பேரும் என்ன செய்றாங்க, இரண்டு பேரும் ஒரே ஆடையில, ரெண்டு பேரும் சிகப்பு நிற ஆடை உடுத்திருக்காங்க. உடுத்திட்டு ஒரு பள்ளிவாசலுக்குள்ள அப்படியே தத்தி தத்தி, சின்ன குழந்தை தான் அவங்க, தத்தி தத்தி வர்றாங்க. அவங்களுடைய நடை அழகை பார்த்துட்டு ரசூலா என்ன செய்றாங்க, பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பயான் நிப்பாட்டிட்டு நேரா போய் அவங்க குழந்தைய ரெண்டு கையிலையும் தூக்கிக்கிறாங்க. தூக்கி ரெண்டு கையில வச்சுட்டு நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு செயல் நம்ம ஊர்ல நடந்தா என்ன நடக்கும்? பள்ளிவாசல இமாம்னு ஒருத்தர் வச்சா இவர் பயான் பண்ண வர பிள்ளைய தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து ரசூலா அப்படி செய்யறாங்க. செஞ்சு பிள்ளைகளை தூக்கிட்டு வந்துட்டு நின்று மும்பர்ல மறுபடியும் வந்துட்டு உரையை தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றது உண்மையா தான் இருக்குது. என்ன உண்மையா இருக்குது? உங்களுடைய செல்வமும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனைன்னு அல்லாஹ் சொன்னாங்க. இது உண்மையா தான் இருக்குது. என்னுடைய பேர பிள்ளை அவங்களுடைய வர வர அழகை பார்த்துட்டு என்னால மனசு தாங்க முடியல, அவங்கள தூக்கி தூக்காம இருக்க முடியல, அதனால நான் தூக்கி வச்சுக்கிட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்களா, அவர்கள் அடுத்து உரையை தொடர்ந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப குழந்தைகளும் பள்ளிவாசலுக்கு வரணும். அதே நேரத்துல பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய அந்த பிள்ளைகள், அதாவது சின்ன குழந்தைகள் ஒண்ணுமே சொல்ல முடியாது, கொஞ்சம் விவரம் தெரிகிற பிள்ளைகளா இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து கொஞ்சம் சொல்லணும், பள்ளிவாசலுக்கு போறோம், அமைதியா இருக்கணும், சேட்டை செய்யக்கூடாது அப்படி அவங்களுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லி கொஞ்சம் அவங்களுக்கு சொல்லி கூட்டிட்டு வந்தோம்னு சொன்னா பிரச்சனை இல்லை. ஆனா பள்ளிவாசல்ன்றது அமைதியை தேடிதான் பள்ளிவாசல். குழந்தைகளை விட்டு, அதாவது ஒரு பத்து வயது பத்து வயதை தாண்டிய பெரியவர்கள் வரைக்கும் இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, பள்ளிவாசல்ங்கிறது வெறுமனே வந்து இரண்டு ரக்காயத்து நான்கு ரக்காயத்தை தொழுது விட்டு மட்டும் போகக்கூடிய இடம் இல்லை. நமக்கான ஆற்றாமைகளை, நமக்கான மனவேதனைகளை, நமக்கும் அல்லாஹ்வுக்குமான அந்த தொடர்புகளை நாம் என்ன செய்வோம்? அழுது புலம்புவோம், சொல்லி கதறுவோம். நான் சொல்லி மனசுக்குள்ள சொல்லி கதறது பக்கத்துல உள்ளவருக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு தெரியும். அப்ப பள்ளிவாசல்ங்கிறது அமைதியா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவை இருக்குது. அந்த தேவையை கருதி பள்ளிவாசலுக்கு வர்றவங்க அமைதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னு சொன்னா, நான் தொழுகை நடத்துவேன், எனக்கு பின்னாடி இருப்பவர்கள் குர்ஆனை கொஞ்சம் ஓத தெரிந்தவர்கள், மார்க்க சட்டம் கொஞ்சம் தெரிந்தவர்கள் முதல் வரிசையில் நின்னுக்கணும். அடுத்தடுத்து நிற்கிறவங்க அது கொஞ்சம் தெரிஞ்சவங்க அப்படி நின்னுக்கங்க சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, பள்ளிவாசலில் நீங்க எப்படி இருக்கணும்னு சொன்னா, சந்தை கடையில நீங்க கூச்சல் போடுற மாதிரி பள்ளிவாசல் இருக்கக்கூடாது. பள்ளிவாசல்ங்கிறது அமைதியா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய பள்ளிவாசலுடைய பயன்பாடை வைத்துக் கொள்ளுங்க அப்படின்னு பொதுவான ஒரு அறிவிப்பை செய்யறாங்க. இன்னும் ஒரு சந்தர்ப்பத்துல ரசூலா என்ன செய்றாங்க, ஒரு ரமலான் ரமலான்ல ரசூலா இக்திகாப் இருக்கிறாங்க. பள்ளிவாசல்ல பிந்தைய பத்து நாட்கள்ல இக்திகாப் இருப்பாங்களே, அப்படி இக்திகாப் இருக்கும் பொழுது ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, இந்த கூடாரத்திலிருந்து வெளியில வராங்க. என்னப்பா ஒரே சத்தமா இருக்கு, யாரு அப்படின்னு சொன்னா, அந்த அவர் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்காரு. அவர் குர்ஆன் ஓதுறத சத்தமா ஓதிக்கிட்டு இருக்காரு. அவர் வேற எதுவும் செய்யல. பள்ளிவாசல இன்னைக்கு உட்காந்து வீடியோ கேம்லாம் பாக்குற ஆளுகளா இருக்கு, பள்ளிவாசல உட்காந்து பட்டிமன்றம் பாக்குற ஆள் இருக்குது, பள்ளிவாசல உட்காந்து ரீல்ஸ் பாக்குற ஆள் இருக்குது. இந்த மாதிரி அவர் செய்யல. அவர் என்ன செய்யறாரா, குர்ஆன் சத்தமா ஓதுனாங்க. அவர் அழகா ரசூல் அழைக்கிறாங்க, இங்க வாங்க.
அவர் வந்தார். வந்த உடனே பள்ளிவாசல்ங்கிறது உங்களுக்கு ஒரு தேவை இருக்குல்ல, குர்ஆன் ஓதுறதுக்கான உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு ஒரு தேவை இருக்கும். அந்த தேவையை பாதிக்கிற மாதிரி உங்க தேவை இருக்கக்கூடாது. சத்தம் போடுறது குர்ஆன் ஓதுறது நல்லதுதான், அமைதியா ஓதுங்க. உங்க நீங்க என்ன செய்வது, அஹ், காது கேளாத இறைவனை நீங்க அழைக்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பள்ளிவாசல்ங்கிறது பள்ளிவாசலுக்கு வந்தா தொழுகிறதா இருந்தாலும் குர்ஆன் ஓதுறதா இருந்தாலும் அமைதியா இரு-, குர்ஆன் ஓதுறதே அமைதியா இருக்கணும்னு சொன்னா மற்ற செயல்பாடுகளை நம்ம யோசிச்சு பார்க்கணும். சில நேரங்கள்ல ஜமாத் தொழுகை நடக்கும், நடந்து முடிஞ்சிடும். நடக்கிற வரைக்கும் பள்ளிவாசல் அமைதியா இருக்கும். சலாம் கொடுத்த உடனே துவா செய்ய முடியாது. அங்கிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து அஸ்ஸலாமு அலைக்கும், எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு விசாரணை. வியாபாரம்லாம் எப்படி இருக்குது இன்னொரு விசாரணை. என்ன உங்க மனைவிக்கு முடியலன்னு சொன்னீங்க, நல்லா இருக்காங்களா அடுத்த விசாரணை. ஐயோ, அடுத்த ஆள் துவா செய்ய முடியாது, தொழுக முடியாது. சரி, ரெண்டாவது ஜமாத்துக்கு வரவங்க நாலு பேர் வர்றாங்க, அவங்க நிம்மதியா தொழுக முடியுதா பள்ளிவாசல்ல? முடியல. நாங்க ஜமாத்தா முதல் ஜமாத்துல தொழுதுட்டோம், நாங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, தொழுது முடிச்சிட்டீங்க, தேவை இருக்குதுன்னா வெளியே போய் நல்லா விசாரிங்க, நல்லபடியா பேசுங்க. பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இன்னொருத்தருக்கு தொழுகிறத பாதிக்கிற மாதிரியும் இன்னொருத்தர் துவா செய்யறதை பாதிக்கிற மாதிரியும் நீங்க நடந்துடாதீங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க காலத்துல இது ஒரு நபித்தோழர் அறிவிக்கிறார். யாருன்னு சொன்னா சாயிப் பின் யசீதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர். நான் பள்ளிவாசல் நின்னுகிட்டு இருந்தேங்க. அவர் சொல்றாரு, நான் பள்ளிவாசல் நின்னுகிட்டு இருந்தேன், என் பின்னாடி ஒருத்தர் சின்ன கல்லை வச்சு யாரோ எரிஞ்ச மாதிரி எனக்கு தெரிஞ்சு. திரும்பி பார்த்தா கலீஃபா உமர் நிற்கிறார். இங்க வாங்க என்னை கூப்பிட்டார். நான் போனேன். அந்த பள்ளிவாசல் ஒரு ரெண்டு பேரும் சத்தமா பேசிக்கிட்டு இருக்காங்க, அவங்களை கூட்டிட்டு போனாங்க. நான் போய் கூட்டிட்டு வந்தேன். உமர் அவங்க கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் யாரு, எங்க இருந்து வர்றீங்க? நாங்க வந்து தாயிப்ல இருந்து வரோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதருடைய இந்த பள்ளிவாசல்ல நீங்க வெளியூர் வாசியா மட்டும் இல்லாம நீங்க உள்ளூர் வாசியா இருந்து இந்த மாதிரி சத்தம் போடுறதை நான் பார்த்திருந்தேன், கடுமையா உங்களை தண்டிச்சிருப்பேன் அப்படின்றாங்க. இப்ப பள்ளிவாசல்ங்கிறது நமக்கு, ஏன்னா நாம உலகத்துல பல பிரச்சனைகளை சந்திக்கிறோங்க. குடும்ப பிரச்சனை, வியாபார பிரச்சனை, கடன் பிரச்சனை, பல்வேறு நோய் பிரச்சனை, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. அதை தீர்ப்பதற்கு பொண்டாட்டி எத்தனை எவ்வளவு நேரம் சொல்ல முடியும்? புருஷன் ஒரு அம்மா எவ்வளவு நேரம் தன்னுடைய குறையை சொல்ல முடியும்? உனக்கு வேற வேலையை சும்மா இரு அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்லிடுவார். இவர் போய் எனக்கு உங்களுக்கு வேற வேலையில போங்க அங்கிட்டு அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. புருஷனா இருந்தாலும் பொண்டாட்டியா இருந்தாலும் தனக்கு பிரச்சனையை ஓயாம அடிக்கொருக்கா சொல்ல முடியாது. அடிக்கொருக்கா சொல்ல முடியும், ஓயாம சொல்ல முடியும், ரொம்ப நேரம் சொல்ல முடியும். யார்கிட்ட சொல்ல முடியும்னு சொன்னா படைத்த அல்லாஹ்விடம் மட்டும்தான் நான் சொல்லி முறையிட முடியும், நான் மன்றாட முடியும், அவனிடம் மட்டும்தான் கதற முடியும். இப்ப எனக்கான தேவையை, எனக்கான தேடுதலை, எனக்கான பிரார்த்தனையை நான் செய்வதற்கு நான் பள்ளிவாசலுக்கு வந்தால் இந்த பள்ளிவாசல் அமைதியை தர வேண்டும். அப்படி ஒரு பள்ளிவாசலை அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்க சொன்னார். இப்ப பள்ளிவாசல் நமக்கான அமைதியை தரக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். முக்கியமான ஒரு விஷயம், பெரும்பாலும் இன்னைக்கு தமிழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஓரளவுக்கு மார்க்கம் அறிந்த மக்களா முஸ்லீம்கள் நாம இருக்கோம்.
மார்க்கத்தை பின்பற்றுறது ரெண்டாவது. பெண்கள் முதற்கொண்டு ஆண்கள் முதற்கொண்டு இன்றைக்கு பத்து வயது அடைந்த ஒரு பையன் மார்க்க சட்டம்லாம் அவர் பிரிச்சு பிரிச்சு பேசுறார். அந்த அளவுக்கு மார்க்க விஷயங்கள் அந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறது. இப்படி தெரிந்த காரணத்தினால நம்ம என்ன மனநிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னா, இந்த பயான் கேட்பதையே நம்ம வந்து என்ன செய்யறதுல அதை பெரும்பாலும் இப்ப விரும்புறது இல்லை. நாங்க தான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், வாட்ஸ்அப்ல பார்க்குறோம், யூடியூப்ல பார்க்குறோம் அப்படின்னு எங்களுக்கு தான் மார்க்கம் எல்லாம் தெரியும்ல அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கின்றோம். ஜும்மாவை தாண்டி ஜும்மா கடமை. இப்ப நான் பேசுறேன், நான் உங்களை அருவா அறுத்தாலும் சரி நீங்க கேட்டுதான் ஆகணும், வேற வழி இல்லை அப்படின்னு உட்காந்து கேட்கத்தான் செய்யும். இதே இதை தாண்டி வேறு ஒரு சபை அசருக்கு பிறகு ஒரு அரை மணி நேரம் ஒரு பயான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து உட்காருவோமா அப்படின்னா மாட்டோம். ஃபஜ்ர் முடிஞ்ச உடனே ஒரு இமாமு பத்து நிமிஷம் குர்ஆனை ஓதுறாரு, அதுல கூட உட்கார்றது இல்லை. அதுல கூட என்ன செய்யறது இல்லை. காலையில ஃபஜ்ர் முடிஞ்ச உடனே அவருக்கு என்ன அவசரமான ஒரு வேலை இருக்குன்றது நிறைய பேருக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. அவர் என்ன சினிமா கதையை எதுவும் சொல்லிட்டாரா, இல்ல சீரியல்ல வரக்கூடிய கதையை தான் அவர் பேசுறாரா, இல்ல அல்லாஹ்வுடைய வேத புத்தகத்தை திறந்து வச்சு ஒரு வசனத்தை ஓதி அதுக்கு விளக்கம் சொல்லுகிறார். அரை மணி நேரம் பேச மாட்டார், பத்து நிமிஷம் பேசுவார். அதுல கூட தொழுகைக்கு ஒரு ஒரு பதினஞ்சு பேர் அஞ்சு பேர் காலையில போயிருவாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் காலத்துல அப்படி கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த பத்து வருட கால அன்றாட நடவடிக்கை எப்படி தெரியுமா இருக்கும்? ஜும்மா உரை மட்டும் ரசூலுல்லாஹ் பேச மாட்டாங்க. மக்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொல்லணும், மக்களெல்லாம் கூப்பிடுவாங்க, மெம்பர்ல ஏறிடுவாங்க. ஒருத்தர் ச-, தப்பு செய்யறாரு, மக்கள்லாம் கூப்பிடுவாங்க, மெம்பர்ல ஏறிடுவாங்க. நீங்க நிறைய செய்திகளை எடுத்து பாருங்க, நீங்க க-, ஹதீஸ்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் வந்தார், இந்த செய்தியை சொன்னார், நபிகளார் கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு என்ன செஞ்சாங்க, உடனே மிம்பரில் ஏறி விட்டார்கள். அது எப்ப சும்மாவா? இல்ல, வேற நேரத்துல. இப்படிலாம் ஒரு சமயத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஆஹ், ஃபஜ்ருடைய நேரம் ஒரு உரை நிகழ்த்துறாங்க. ஃபஜ்ருடைய நேரத்துல ஒரு பள்ளிவாசல்ல சும்மா அல்லாத ஒரு உபரியான ஒரு பயான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது மக்கள்லாம் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மூன்று பேர் உள்ள வராங்க. மூன்று பேர் வந்ததுல ஒருத்தர் என்ன செய்யறாரு, இருக்கிற இதெல்லாம் பார்த்துட்டு ஒருத்தர் திரும்பி பார்க்க கூட்டிட்டு போயிட்டார். ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க, ஒருத்தர் ஓரமா அப்படி போய் உட்காந்துறாரு. இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, ரசூலா பக்கத்துல வந்து ஒருத்தர் உட்காந்துறாரு. இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ரசூலா உடனே சொல்றாரு, அவங்க பேச வேண்டிய பயானம் பேசுறாங்க. பேசி முடிச்சு முடிக்கும் பொழுது, நான் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது ஒரு மூன்று நபர்கள் வந்தார்களே, அவர்கள் குறித்து நான் ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு சொல்றாங்க. மூன்று பேர் வந்தார்கள். ஒருவர் என்ன செஞ்சார், எனது அருகில் வந்து மார்க்க விஷயத்தை கேட்பதற்கு நெருங்கி வந்தார். அவர் அல்லாஹ்வால் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவரை அரவணைத்துக் கொண்டான். அவரு மார்க்கத்தின் பக்கம் நெருங்கி வந்தார், அவரை அல்லாஹ் அரவணைத்துக் கொண்டான். ஒருத்தர் என்ன செஞ்சாரு, ஏதோ பயான் பண்றாங்க அப்படின்னு அப்படியே கூச்சப்பட்டு வெக்கப்பட்டு ஒரு ஓரமா உட்காந்துக்கிட்டார். அவரை பார்த்து அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர் வெ-, வெக்கப்பட்டது மாதிரி அல்லாஹ் வெக்கப்பட்டுக்கிட்டான். ஒருத்தர் தி-, திரும்பி போனார்ல, என்னுடைய சபையை புறக்கணித்தார்ல, அவரை அல்லாஹ் புறக்கணிச்சிட்டான். இது சும்மா உரை இல்லை, அது உபரியான பயான். இப்போ உபரியான பயான் நடக்கும் பொழுது, மார்க்க விஷயங்கள் நடக்கும் பொழுது என்ன செய்யவும், அதில் நாம் அமர்வதற்கு முயற்சி எடுக்கணும். அல்லாஹ்வுடைய அன்றாட பணிகளை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது ஒரு இடத்துல சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் எங்க மார்க்க சபைகள் இருக்குதோ அங்கெல்லாம் மலக்குமார்கள் வந்துருவாங்க. மலக்குமார்கள் வந்து யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தரவு கணக்கெடுப்பாங்க. அப்படி ஒரு தடவை வரும் பொழுது ஒரு மார்க்க சபை நடக்குது. அந்த மார்க்க சபை முடியும் பொழுது ஒருத்தர் வந்து அப்பதான் வந்து உட்கார்றாரு. மார்க்க சபை முடிஞ்சிருச்சு. நேரம் அல்லாஹ்ட்ட போய் அந்த மலக்கு சொன்னாராம், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா அல்லாஹ், நான் ஒரு சபைக்கு போனேன், மார்க்க சபை நடந்து கொண்டிருந்துச்சு. ஒருத்தர் முடிய போற நேரத்துல உள்ள வந்தார், உட்கார்ந்தார். இவரை வந்து நன்மையான கணக்குல நான் சேர்த்துக்கிறதா இல்லை விட்டுறதா அப்படின்னு அவர் மலக்கு கேட்கிறார். அல்லாஹ் என்ன சொன்னானா, அந்த சபைக்கு அவர் வந்துட்டார்ல, உட்கார்ந்துட்டார்ல, அவர் நன்மையான கணக்குல சேர்த்து. இப்ப அது வரைக்கும் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஒருத்தர் பயான் கேட்டிருப்பாரு, அவர் அப்பதான் வந்து உட்கார்ந்துருக்காரு, அவருக்கு நன்மை. இப்ப மார்க்க சபையில் கேட்பது நன்மை, உட்கார்வது நன்மை, அதன்படி நடப்பது நன்மை, எவ்வளவு பெரிய பாக்கியம். இப்ப பள்ளிவாசல்ங்கிறது பள்ளிவாசல்ல ஜும்மாவை தாண்டி அதை தாண்டி நடக்கக்கூடிய உரைகளையும் நாம பங்கெடுக்கணும் அப்படிங்கிற தகவலை சொல்லி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பேரன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். கண்ணியத்திற்குரிய அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய இறை இல்லங்கள் குறித்து நாம் பேசப்பட வேண்டும், அதனுடைய தகவல்களை முழுமையாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஜும்மாவில் பேசிவிட முடியாது. ஒரு பத்து நாட்கள் தொடர்ந்து தொடர் உரையாக நாம் அறிந்து கொண்டால் தான் அது பள்ளிவாசல்னா என்ன, பள்ளிவாசல் எதுக்கு, அங்கே நம்ம எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிற முழு தகவலையும் தெரிந்து கொள்ளணும். இப்போ நமக்கு கிடைத்த இந்த ஜும்மாவுடைய நேரத்தை பயன்படுத்தி நாம் ஒரு சில செய்திகளை அறிந்து கொள்ளணும். அதில் முக்கியமாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இந்த பள்ளிவாசல் சம்பந்தமாக மறுமையில் நாம் அடையக்கூடிய ஒரு நன்மை குறித்து நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கியாமத் நாள் குறித்து ரசூலா சொல்றாங்க. எல்லாரும் தெ-, தெரிஞ்ச செய்தி தான். அந்த சூர் ஊதப்பட்டவுடன் மறுமை நாள் வந்துவிடும். அந்த நாள்ல மஹ்ஷர் மைதானத்துல அல்லாஹ் என்ன செய்வான், சூரியனை ஒவ்வொருத்தருடைய தலைக்கு அருகாமையில் அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். அங்கு எந்த நிழலும் இருக்காது. மஹ்ஷர் மைதானத்துல எந்த நிழலும் இருக்காது. அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ் தனது அரியாசனத்தில், சிம்மாசனத்தில் இருப்பான், அரிசின் மீது இருப்பான். அந்த அரிசின் மீது அரிசி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அந்த அரிசிக்கு கீழே ஒரு நிழல் இருக்கும். இந்த நிழலில் அல்லாஹ் ஒரு ஏழு சாராருக்கு இடமளிப்பான். அது பெரிய பாக்கியம். சூரியன் தானங்க, நம்ம பார்க்காத சூரியனா அப்படின்னு நினைச்சிட வேண்டாம். தலைக்கு அருகாமையில சூரியன் இருந்தா அதை கற்பனை பண்ணி பார்த்துக்கிற வேண்டியதுதான். சுட்டரிக்கிற வெயில் எந்த அளவுக்கு ரசூலா சொல்றாங்கன்னா, அவரவர் செய்த பாவத்திற்கு ஏற்றவாறு அவருடைய வியர்வையில் அவர் மூழ்கி கொண்டிருப்பார், நனைந்து கொண்டிருப்பார், மிதந்து கொண்டிருப்பார் அப்படின்னு ரசூலா சொல்றாங்க. அந்த அளவுக்கு கடுமையான ஒரு வெப்பம் கொண்ட அந்த நாள். அந்த நாள்ல அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழலுக்கு கீழே அல்லாஹ் ஒரு ஏழு சாராருக்கு இடமளிப்பான். அதுல முக்கியமான ஒரு சாரார் யார் தெரியுமா? உலகில் வாழும் பொழுது பள்ளிவாசலோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயம் உடையவர். நம்ம ஊர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்குது, நம்ம ஒரு கடை நடத்துறோம், ஒரு குடும்பம் நடத்துறோம், பல தொழில்துறைகளை நடத்துறோம். எப்படி அன்றாடம் நம்முடைய தொழில்துறையில் கவனம் செலுத்துகிறோமோ, நம்முடைய குடும்பத்தில் கவனம் செலுத்துகிறோமோ, நம்முடைய வியாபாரத்தில் கடையில் கவனம் செலுத்துகிறோமோ, வேலையாட்கள்லாம் சரியா வேலைக்கு வந்துட்டாங்களா, வருவாய் சரியா வருதான்னு எவ்வளவு நம்ம கவனம் செலுத்துறோமோ, அதே போல பள்ளிவாசல் ஒண்ணு இருக்குது. அந்த பள்ளிவாசல் நடக்கக்கூடிய காரியங்கள் சரியா நடக்குதா அப்படின்னு உள்ளத்தில் யார் அந்த நினைவோடு உலகத்தில் வாழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்வானா, தன்னுடைய அரசுக்கு கீழே இடம் தருவானா. எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அந்த மாதிரி பாக்கியமுடைய மக்களா நாம இருக்கணும். நீங்க புரிந்து கொள்வதற்கு தான் சொல்றேன். மேல பள்ளிவாசலுடைய விரிவாக்கம் நடந்து கொண்டிருக்கு. அவங்க நிர்வாகிகள் பார்த்துக்கிடுவாங்க. நம்ம சும்மா போனோம், ஒரு ரெண்டு ரக்காயம் தொழுதோம், ஒரு அரை மணி நேரம் பயான் கேட்டோம். பள்ளிவாசலுக்கு கட்டுமான பணிக்கு கேட்டாங்க, ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு ரெண்டாயிரத்தை கொடுத்தேன். அதோட நிப்பாட்டிடக்கூடாது. அடிக்கொரு தடவை நிர்வாகிகள் தொடர்பு கொண்டு என்ன பள்ளிவாசல் கட்டினீங்களே, என்ன ஆச்சு, எப்போ முடியும், என்ன வருவாய் வந்திருக்குது, நான் எது கூடுதலாக தரணுமா, இல்லை யார்ட்டையா வாங்கி தரணுமா, இல்லை அவர் தருவார், இல்லை இவர், இதுதான் நினைவுபடுத்துறது. அல்லாஹ் ரசூல் அதான் சொல்றாங்க. ஒரு ஊர்ல பள்ளிவாசல் இருக்குன்னு சொன்னா அதை பற்றிய நினைவை கொண்ட இதயம் உடையவர்கள். பள்ளிவாசல் கட்டுறாங்களே, கட்டு நடக்குதா போகுதா, எப்ப முடியும், அதை எப்ப முடிஞ்சு முடிஞ்சிரும், நம்ம எப்ப பயன்படுத்தலாம் அப்படிங்கிற அந்த உள்ளத்தோடு நீங்கள் யார் இருக்கிறீங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய அரசுக்கு கீழே இடமளிப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்ப அப்படி இதயம் கொண்டவர்களாக நாம இருக்க வேண்டும். மேலும் ஒரு செய்தியில இதை சொல்லி முடிச்சிருக்கோம். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மனிதர் இருக்கிறார், ஆணோ பெண்ணோ ஒரு மனிதர் இருக்கிறார். பள்ளிவாசலுக்கு தினசரி என்ன செய்கிறாரு, வணங்குவதற்காக மட்டும், அல்லாஹ்வுக்காக நான் பள்ளிவாசலுக்கு போறேன், அல்லாஹ்வை நான் வணங்க போறேன் அப்படின்னு ஒவ்வொரு வக்துக்கும் பள்ளிவாசலுக்கு போறாரு, தொழுகிறாரு, வர்றாரு, போறாரு, வர்றாரு. அல்லாஹ் இதை கவனிப்பான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பள்ளிவாசலுக்கு அல்லாஹ்வுக்காக பள்ளிவாசலுக்கு வந்து அல்லாஹ்வை தொழுது தினசரி போய் போய் வந்துகிட்டு இருக்கிறார்ல, இப்படி சென்று வரும்போது அவருக்காக அல்லாஹ் என்ன செய்வானா, அவருக்கு சொர்க்கத்தில் அவருடைய மாளிகையை ஆயத்தப்படுத்துகிறான். பஜருக்கு வந்தாச்சு, லொஹருக்கு வந்தாச்சு, அசருக்கு வந்தாச்சு, மகரிப் வந்தாச்சு, இஷா வந்தாச்சு அப்படின்னு அடுத்தடுத்து நம்ம வரும் பொழுது நம்முடைய வ-, சொர்க்கத்துல மாளிகை தயாராகிட்டே இருக்குது, அல்லாஹ் கட்டிக்கிட்டே இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஆயத்தப்படுத்துகிறான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப பள்ளிவாசல்ங்கிறது நம்முடைய வாழ்வியலோடு ஒன்றிணைந்த அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை நாம் சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய அருளை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த தகவலை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி.